அன்பார்ந்த முருக பக்தர்களை வணக்கம். நான் JSK Gopi. எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்று சனிக்கிழமை பார்வையற்றோர் படிக்கும் தெய்வ குழந்தைகள் பள்ளியில் இருக்கேன். ஒரு பழமொழி வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன், நலிந்தவனுக்கு வந்து மீனை உணவாக கொடுப்பதை விட மீன் பிடிக்க கற்றுக்கொடு, அது அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிட்டு வாழ்க்கை ஃபுல்லாகவே பொருளாதார ரீதியாக நல்லா இருப்பாங்க, அது ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு நடந்திருக்கு. என்னென்னா, ரோஷினின்னு சொல்லி ஒரு 5வது படிக்கிற ஒரு தெய்வ குழந்தை, கண் பார்வையற்ற தெய்வ குழந்தை, அப்பா கிடையாது. அந்த குழந்தைக்கு ஃபீஸ் கட்டுன்னு கேட்குறப்போ இவங்க உதவி கேட்குறாங்க, நான் செய்கிறேன்னு சொல்கிறப்போ அந்த தாயாரை வந்து சந்திக்கிறேன், அந்த குழந்தையோட தாயை. அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஐயா நீங்கள் இன்னைக்கு கட்டுறீங்க போயிடுவீங்க, ஆனால் நான் இன்னைக்கு இதுக்கப்புறம் நான் வந்து கணவனை இழந்து வாழ்க்கை ஃபுல்லாக நான் கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலை இருக்கும், அதுக்கு நான் கேட்குற ஒரு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. என்னங்கம்மா அப்படின்னப்போ, நான் வந்து ஒரு டிஃபன் கடை போட்டுக்கிறேன், அந்த டிஃபன் கடைக்கு உண்டான மூலப்பொருளை வாங்குறதுக்கு உண்டான உதவியை செய்யுங்கன்னொன்னே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, இவ்வளோ அறிவுபூர்வமாக சிந்திச்சு கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே நான் வந்து அந்த காது கேட்காத குழந்தைங்களுக்கு மிஷின் வாங்கி கொடுக்கும் போது நான் முதல்ல கொடுத்த இந்த மிஷின் வந்து ஒரு டெம்பரவரியான மிஷின் தான். அது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வேலை செய்யும், அதுக்கப்புறம் மாற்றணும். அப்போ பர்மனெண்ட்டான டிஜிட்டல் மிஷின் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து லைஃப் ஃபுல்லாகவே அவங்க கவனமாக வச்சுருந்தா நல்லா இருக்குங்க சார், பேட்டரி மட்டும் மாற்றினா போன்றப்போ நான் இதுக்கப்புறம் அந்த மிஷினே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படி ஒரு நிரந்தர தீர்வு தான் இன்றைக்கி ரோஷினி அவர்கள் வாழ்க்கையில் வந்து நம்ம செய்ய போகிறோம். அதாவது அந்த தாய் கேட்ட ஒரு முதலீடு, அந்த டிஃபன் கடைக்கு அந்த முதலீடு தொகையை வந்து இன்றைக்கி கொடுக்குறோம். இது எல்லாமே நான் செய்கிறது கிடையாது, இறைவனும் இந்த பிரபஞ்சம் நம்மளை செய்ய வைக்குது. எல்லா புகழும் முருகருக்கு மட்டும்தான் போய் சேரும். ஏன்னா எங்கேயோ போயிட்டு இருந்த என் பாதையை மாற்றி இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு போக வச்சிருக்காரு. இந்த இமயமலை பயணம் எல்லாமே வந்து மிகப்பெரிய அதிசயம். விரைவில் அதை பற்றி சொல்கிறேன். வாங்க, ரோஷினி தெய்வ குழந்தைக்கு உதவுவோம். எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி. யூனிஃபார்ம் இல்லாமல் இதில் பார்த்தோன்னே தெரியல. கை கொடுங்க.
நேற்று நைட்டு தான் சார் போய் சேர்ந்தாங்க.
அம்மா வந்து நீங்கள் படிச்சு பெரியாரே, அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். உங்களோட முழு கவனம் படிப்பில் மட்டும்தான் இருக்கணும், வேறு எதுக்கும் போகக்கூடாது, சரிங்களா? சந்தோஷமா இருங்க. அம்மா, இது நீங்கள் டிஃபன் கடைக்கு கொடுத்த பணம் இருக்குது, இதை வச்சு நல்லபடியாக வைங்க. இந்தாங்க சார். அம்மா கிட்ட கொடுங்க உங்கள் கையால். இந்த பொண்ணால் தான் கிடச்சிது. சாருக்கு நன்றி சொல்லுங்கள்.
ஐயோ, சாருக்கெல்லாம் இல்லை, நீங்கள்.